Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளான ஒரு சட்னி ரெசிபி தாங்க. தோசைக்கு இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு அருமையாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு இதில் நான் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். அது கூடவே வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வத்தல், உப்பு தேவைக்கு. இப்போ இதில் நான் பூண்டு இஞ்சி எதையுமே சேர்க்கலை, அப்படியே நம்ம இன்றைக்கி சட்னி அரைக்க போகிறோம். இப்போ தேவைக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ அதை நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கடுகு உளுந்தம்பருப்பும் வெடிக்குது. இப்போ அதில் ஒரு வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கலாம். இதில் நம்ம தாளிச்சதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான சட்னி தான். இஞ்சி பூண்டு எதுவுமே சேர்க்காம இன்றைக்கி நம்ம ஒரு தேங்காய் சட்னி பார்த்துருக்கோங்க. இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். தோசைக்கு இட்லிக்கு தொட்டுக்கிற நல்லாயிருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.